மா செல்வம் பெருகணும் அதுக்கு ஒரு பதிவு கொடுக்குறேன் நான் சரிங்களா நம்ம பீரோவில் காசு வச்சா தங்கவே தங்காது சில நேரத்துல வீண் செலவுங்க வந்து வச்ச மாதிரியே நம்ம எடுத்து செலவு பண்ணிடுறோம் இல்லையா இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்கீங்களா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குபேர பக்கமாக தான் வைக்கணும் வடக்கு பார்த்த மாதிரி தான் வைக்கணும் சரிங்களா அங்கே சந்து பொந்து எதுவும் இருக்கக்கூடாது அதில் வந்து குபேர பொம்மை சிரீஸாக ரெண்டு பொம்மையை வாங்கி அந்த பீரோ மேலே வச்சுடுங்க சரிங்களா இந்த மாதிரி காசு வந்து நமக்கு நிற்காம பல பிரச்சனைங்க வந்து காசு வர்றதும் தெரியல போத்தும் தெரியல நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது காசே கையில் தங்க மாட்டேங்குதுன்னா ஒரு சிறிய குபேர பொம்மை ரெண்டு வாங்கி அது மேலே வச்சுடுங்க வச்சிட்டிங்கன்னா அது சரியாயிடும் அது இல்லாத கண் திஷ்டி ஏதாவது கோளாறு இருந்தனாலும் அந்த பீரோவில் வீட்டு பீரோவில் அடியில் வந்து ரெண்டு பரிகார கல் பரிகார கல் தெரியும்ல நாட்டு மருந்து கல்லை கேட்டிங்கன்னா படிகார கல் கேட்டிங்கன்னா தருவாங்கோ ரெண்டு சிறிய கல் ரெண்டு சின்ன சின்னதாக வாங்கிக்கோங்க அதை வாங்கிட்டு வந்து விஷ்டி இருந்ததுனாலும் இந்த மாதிரி நடக்கும் ஐயோ அவங்க வீட்டில் பாரு எத்தனை பேர் வருமானம் ஒரு நம்ம வீட்டில் நான் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறேன் அவங்க வீட்டில் எத்தனை பேர் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க பாரு அந்த மாதிரி சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்போது வருமானம் தான் வருமே தவிர சில உங்களுக்கு பணமே தங்காது இல்லையா தானே மிஞ்சோம் அந்த மாதிரி பட்டதா இருந்தால் இந்த ரெண்டு படிகார கல்லை வாங்கி பீரோக்கு கீழே வச்சுடுங்க சரிங்களா இப்படி வச்சா நிச்சயம் இந்த பண பிரச்சனை தீரும் சரிங்களா இந்த பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு இதுலேயே வந்து நிறைய வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு சரிங்களா கடனை அடை கடனும் அடையும் உங்களுக்கு திஷ்டியாலேயும் இந்த மாதிரி நடக்கிறதுக்குன்னு நிறைய வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி கண் திஷ்டியும் இருக்குது நமக்கு வ பீரோ வந்து அந்த வடக்கு பக்கம் நம்ம குபேரம் மூளைக்காக நம்ம விற்கலைனாலும் இந்த பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அதனால் நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி பீரோவை வச்சுட்டு ரெண்டு குபேரம் பொம்மையை வாங்கி வச்சுட்டு இது நடுப்பில் ரெண்டு படிகார கல்லை கீழே பீரோ கீழே வச்சுட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் வந்து தீந்து பணம் காசு கையில் நிற்கும் எல்லா கஷ்டமும் போயிடும் உங்களுக்கு கடன் கடனும் குறையும் நிறைய வித்தியாசம் தெரியும் உங்களுக்குள்ள சரிங்களா இதை உடனடியாக செய்யுங்க இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் உடனடியாக செய்யுங்க உங்கள் வீட்டில் செல்வம் பெருகி சுபிட்சமாக இருப்போம் நம்ம இதை நீங்கள் அதில் அந்த பிரச்சனை இருந்ததுன்னா உடனே நீக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க செஞ்சு பலனடை மாதிரி கேட்டுக்கிறேன் சரிங்களா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்கள் அது வந்து அவங்க உங்களுக்கு எந்த டவு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க நான் சொல்ல தயாராக இருக்கேன் சரிங்களா உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ